A K Tech Rasipalan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாம் வருஷம் எப்பொழுது வந்து karwa chauth ஃபெஸ்டிவல் கொண்டாடுறாங்க, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். karwa chauth என்பது வட இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் இந்து மற்றும் சீக்கிய சமயத்தை சேர்ந்த திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு வருடாந்திர பண்டிகையாகும். இந்த நாளில் வந்து காலை முதல் மாலை வரை பெண்கள் உண்ணாதிருந்து தங்கள் கணவரின் உடல்நிலைக்காகவும் நீண்ட ஆயுள் காக்கவும் நோன்பு மேற்கொள்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாம் வருஷம் எப்பொழுது வந்து karwa chauth ஃபெஸ்டிவல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து karwa chauth ஃபெஸ்டிவல் வருது. அனைவருக்கும் இனிய karwa chauth தின ஃபெஸ்டிவல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.